வணக்கம் நண்பர்களே, ராது தினசரி கரும்பு சர்க்கரையின் அறிமுக விழிப்புணர்வு தகவல். நம்மக்கிட்ட நான்கு வகையான கரும்பு சர்க்கரை இருக்கு. அதுல முதல் வகை மணித்துளி, அடுத்து முத்துமணி, அடுத்து பவளமணி, அடுத்து கட்டிக்கரும்பு வெல்லம். இதுல முதலாவதா சொல்லணும் அப்படின்னா மணித்துளி கரும்பு சர்க்கரை பார்த்தீங்கன்னா, மணித்துளி கரும்பு சர்க்கரை பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஒரு விழுக்காடு இனிப்பின் அளவு. அதாவது நம்மளுடைய ஈரப்பதத்தை நம்ம சொல்லுவோம். ஈரப்பதத்தில் தான் கரும்பு சர்க்கரை சொல்கிறோம். அதில் வயதிற்கேற்ப இனிப்பை நம்ம கொடுக்குறோம். அதாவது முதியோர்களுக்கு நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள், குழந்தை பெற்ற தாய்மார்கள், ஐந்து வயதுக்கு கீழே இருக்க குழந்தைங்க, சுகர் பேஷண்ட், அதர் பேஷண்ட்லாம் எடுத்துக்கிறதுக்காக கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மணித்துளி கரும்பு சர்க்கரையை நம்ம வந்து மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இது ரெண்டு புள்ளி ஒரு விழுக்காடு இனிப்பின் அளவு. அடுத்தது முத்துமணின்னு சொல்லக்கூடிய இளைஞர்களுக்கான இனிப்பின் அளவு. இது பார்த்தீங்கன்னா மிளகு அளவில் இருக்கக்கூடிய கரும்பு சர்க்கரை ரெண்டு புள்ளி எட்டு விழுக்காடு இதனுடைய இனிப்பின் அளவு. இதில் ஆறு வயசுலேருந்து பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த கரும்பு சர்க்கரை எடுத்துக்கொள்ள நாங்கள் பரிந்துரை செய்கிறோம். இந்த சிறுவர்களுக்கான இனிப்பின் அளவு ஆறுலேருந்து பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ரெண்டு புள்ளி எட்டு விழுக்காடு கொடுக்கறது மூலியமா அந்த வயதிற்கு தேவையான இனிப்பை நம்ம உறுதி செய்கிறோம். எல்லாரும் வயதிற்கேற்ப உணவு கொடுக்குறோம் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லும்போது வயதிற்கேற்ப இனிப்பை கொடுக்கணுங்கிற ஒரு அறிமுகத்தை, விழிப்புணர்வை முத முதல்ல ராது தினசரி கரும்பு சர்க்கரை தான் மக்களுக்கு முன் முன் கொண்டு வருது. அடுத்தது நம்மளுடைய கரும்பு சர்க்கரையில மூன்றாவது ரகம் வயதிற்கேற்ப இனிப்புல இளைஞர்களுக்கு பதினெட்டு வயதிற்கு மேல் நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் உட்பட்டவர்களுக்கு இளைஞர்களுக்கான இனிப்பின் அளவு மூணு புள்ளி எட்டு விழுக்காடு. இந்த கரும்பு சர்க்கரை பார்த்தீங்கன்னாக்க காஸ்டிக் அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கக்கூடியவர்கள், அதாவது நிறைய நஞ்சு உணவுகளை சாப்பிட்டுட்டு புளிச்ச ஏப்பம் விட்டுக்கிட்டு சரியாக செரிமானம் ஆகலைங்கிற பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்கள், பெரும்பாலும் எல்லாருக்கும் இதான் பிரச்சனை. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கல். உங்களுக்கு செரிமானம் நல்லா நடக்கணும், உமிழ்நீர் நல்லா சுரக்கணும், உங்கள் இரைப்பை நல்லா செயல்படணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த கரும்பு சர்க்கரையை நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இது பவளமணிங்கிற மூன்றாவது ரகமான கரும்பு சர்க்கரை மூணு புள்ளி எட்டு விழுக்காடு இனிப்பின் அளவு. இந்த கரும்பு சர்க்கரையை இளைஞர்கள் உட்கொள்றது மூலியமா உங்களுக்கான வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். அடுத்தது நம்மகிட்ட இருக்கக்கூடிய நான்காவது ரகமான கட்டிக்கரும்பு வெல்லம். இந்த கட்டிக்கரும்பு வெல்லத்தை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னா, நாம வந்து இந்த கட்டிக்கரும்பு வெல்லத்தை ஒரு கிலோ பிடிக்கக்கூடிய அச்சில் இதை வார்க்கிறோம். நம்ம கட்டிக்கரும்பு வெல்லம் ஏழு விழுக்காடு மாய்ச்சர் இனிப்பின் அளவு நம்ம மாய்ச்சரில் சொல்கிறோம். இது வீட்டில் செய்யக்கூடிய இனிப்பு பண்டங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு பாயாசம், கேசரி, ஹல்வா, பொங்கல், கச்சாயம், அதிரசம், இந்த மாதிரி குலோப் ஜாமுன் இதெல்லாம் செய்கிறதுக்கு நீங்கள் வீட்டில் செய்கிற இனிப்பு பண்டங்களுக்கு இந்த கட்டி கரும்பு வெல்லத்தை பயன்படுத்தும் போது அவ்வளோ நேர்த்தியான சுவையாக உங்களுக்கு இருக்கும். இந்த கரும் கட்டி கரும்பு வெல்லத்தை பொங்கலுக்கு நாங்கள் பெரும்பாலும் பரிந்துரை செய்வோம். ஒரு கிலோ பச்சரிசிக்கு ஒரு கட்டி கரும்பு முழுமையாக பயன்படுத்த சொல்லுவோம். சில பேர் வந்து பாசிப்பருப்பு போட்டு பச்சரிசி சே போட்டு பொங்கல் வைப்பாங்க. அதில் அரை கிலோ பாசிப்பருப்பு, அரை கிலோ பச்சரிசி அப்படிங்கிற ஒரு விகிதம் எடுத்துக்கொள்ளும் போது இந்த கட்டி கரும்பு வெல்லத்தை அவங்க முழுமையாக பயன்படுத்தும் போது ஒரு சரியான சுவை கிடைக்கும், மிகச் சரியான சுவை கிடைக்கும்.